Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆர்வலர், ஆய்வாளர், எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
iran israel போர் முடிஞ்சிருச்சு. திடீர்னு ட்ரம்ப் நான் நிறுத்தி வச்சேனாரு, கொமேனி வந்து முகத்திலேயே நாங்கள் அரைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் அதுக்கு முன்னாடி ரொம்ப காமெடிலாம் நடந்துச்சு. அணுசக்தி மையங்களை அழிச்சோன்னாங்க, அவங்க நீ போட்ட இடத்துல கிணறு தோண்டி இருக்கோன்னு காமிச்சாங்க. இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. ஒரு மன ஒரு மனசா முடிஞ்சிருச்சு. இப்போ முடிந்ததற்கு பிறகு கோமேனி israel உறவு எப்படி இருக்குது? அங்கே வந்து இவர்களை தாக்குவதற்கு பல தலைவர்கள் சாவதற்கு காரணமாக உளவு சொன்னவர்கள், துப்பு சொன்னவர்கள் ஈரான்ல இருக்கிறாங்க. ஈரானுக்கு வந்து தான் அவன் உளவு சொல்லி இஸ்ரேலுக்கு உளவு வேலை பார்த்துருக்கான்னு சொல்றாங்க. அவங்களெல்லாம் பிடிச்சிட்டாங்க, உளவாளிகள்லாம் பிடிச்சிட்டாங்கிற மாதிரியான செய்திகளும் வருது. இனி என்ன ஈரானுடைய அரசியல் எப்படி இருக்கும்? இனி அமெரிக்கா israel ஈரானை எப்படி எதிர்கொள்ளும்? போருக்கு பின்னான இந்த சூழல் எப்படி இருக்கும்?
அதாவது தொடர்ச்சியாக ஈரான்ல இந்த இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டாங்க, வெளிநாட்டிலிருந்து வந்து ஈரானுக்கு வந்தவர்கள் கொல்லப்பட்டாங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது?
கரெக்டா அவங்க இருந்த ரூம்ல நோக்கி அடிச்சாங்க.
பாயிண்ட் அவுட் பண்ணி கொல்லப்பட்ட ஒன்றுன்னு சொல்றேன்.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபதுல அணு விஞ்ஞானி, அதாவது விஞ்ஞானத்தின் தலைவர் என்று அழைக்கப்படக்கூடிய மஹ்சன் பத்ரி சாதே, இவர் வந்து ஈரான்ல அணு விஞ்ஞானத்தின் தந்தை என்று போற்றப்படக்கூடியவர். அவர் ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஓடுகின்ற காரில் வைத்து கொல்லப்பட்டார். அவர்லாம் பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர், வெளியவே தெரியாது எங்க இருக்காங்கன்னு, அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே இதே இஸ்ரேலுடைய பிரதமராக இப்போ இருக்கின்ற பெஞ்சமின் nethanyahu அப்போது இருந்தார். அவர் தான் பல காலங்கள் பிரதமர், ஐந்து முறை பிரதமர். அவர் இந்த சாதே பெயரை சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல, இவரை போன்றவர்கள் எல்லாம் கொல்லப்படுவார்கள் சொன்னார். அவர் சொல்லி ரெண்டு வருஷத்திலே கொண்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது எப்படி நடந்தது ஒன்று. இரண்டாவது, இப்பொழுது ஈரானில் எழுநூறு மொசாத்துடைய உளவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எழுநூறு பேர் அதிகாரப்பூர்வமாக ஈரானுடைய சேனலான சேனல் தேர்ட்டீன் இதை வெளியிட்டிருக்கிறது. எழுநூறு பேரை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி அவர்களுடைய குற்றம் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவர் குற்றவாளிகள் என்று ஒரு சின்ன ஒரு துப்பு கிடைச்சா கூட தூக்குதான். அந்த உத்தரவு போடப்பட்டு விட்டது. இப்ப இப்பொழுது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது பேரை வந்து தூக்கிலிட்டாங்க. ஆறு பேரை வெளிப்படையாக பொதுமக்கள் முன்னிலையில தூக்கிலிட்டு இருக்காங்க.
ஓ, ஆறு பேர் தூக்கில போட்டாங்க.
தூக்கில போட்டாங்க ஈரான் நாட்டுக்காரன்.
அவன்லாம் சொந்த நாட்டுக்காரனா?
அதை விட அதே பிரிவு தான், அதை விட இராணுவத்தில் பணியாற்றக்கூடியவனும் இருக்கான் இல்ல, ஈரானுடைய புரட்சி படையிலையும் இருக்கான்.
ஷியா பிரிவு தான். ம்
இவர்களெல்லாம் எப்படி? இதற்கு வந்து ஒரு இப்பொழுது வந்து ஒரு செய்தி வந்திருக்கிறது. மொசாத் வெளியிட்ட செய்தி தான்.
ம்
மொசாத் வெளியிட்ட செய்தி தான். மொசாத்துடைய தற்போதைய தலைவர் டேவிட் பர்னியா, நீங்க இந்த பேரை கேள்விப்படப்பட்டிருக்க மாட்டீங்க. பொதுவாக மொசாத்துடைய ஊழியர்கள் யாருன்னே தெரியாது யாருக்குமே, மக்களோட கலந்துருப்பாங்க.
மக்களோட மக்களா கலந்துருப்பாங்களா?
இன்னும் சொன்னா உங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும். உலகம் முழுவதும் எல்லா நாட்டுக்கும் உளவுப்படை இருக்கு, உளவுத்துறை இருக்கு. இந்தியாவில கூட பார்த்தீங்கன்னா உளவுத்துறை இருக்கு, அமெரிக்கால உளவுத்துறை இருக்கு, ரஷ்யால மிக பிரபலமான உளவுத்துறை இருக்கு. ஆனாலும் அவர்கள்லாம் வந்து என்ன செய்யறாங்கிறதுலாம் நம்ம யாரும் பெருசா கவனிக்கிறது இல்லை. ஆனால் உலகம் மொசாத்தை உற்று கவனிக்கும், ஆனால் எதுவும் தெரியாது. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மொசாத்திற்கென்று வருட வருடம் இருபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க israel ல. சின்ன பணம் கிடையாது. இந்த இருபத்தி மூணாயிரம் கோடியும் மொசாத் எப்படி வேணாலும் செலவழிக்கலாம். ஒன்று. இந்த டேவிட் பர்னியா ஒரு விஷயத்தை சொல்றார். நாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல ஈரானுக்குள் ஊடுருவி விட்டோம் கொரோனாக்கு முன்னாடியே. நோக்கம் என்பது ஈரானுக்குள் ஈரானில் அதிகார மட்டத்தில் இருப்பவர்களை கையில் வைத்துக்கொண்டு அந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவது. ஏன்னா ஏற்கனவே ஒரு திட்டம் ஒன்று வைத்திருந்தாங்க. இந்த எழுபத்தி ஒன்பது iran புரட்சிக்கு அப்புறம் கொமேனி, அதாவது இப்ப இருக்கின்ற கமேனி, அதை கூட சொல்லுவாங்க அயதுல்லா கொமேனி, இவர் அலி அயதுல்லா கொமேனி.
இந்த கொமேனி இவங்களுடைய அயதுலா, ம்
கமேனி கொமேனிங்கிறது தான். இப்ப இருக்கிறவர் கமேனி, அப்போ இருக்கிறவர் கொமேனின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அப்போ அந்த கொமேனி காலத்திலே இவர்கள் வந்து israel உக்கு எதிரானவர்கள் என்கிற ஒரு பிம்பம் எங்களுக்கு தெரிந்து விட்டது. அதுக்கு முன்னாடி ஒரு மன்னராட்சி, அது அமெரிக்காவுடைய கைக்கூலி ஆட்சி நடந்தது. இப்போ இந்த ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் கடந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா ஈரானில் ஒரு மாற்று ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துங்கிற எண்ணத்தை israel வந்து விட்டது. இப்ப இந்த சூழலில் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் ரொம்ப தீவிரமாக உள்ள நுழைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஈரானுடைய அதிகார மட்டத்திற்குள் மொசாத் உள்ளே நுழைந்து விட்டது அப்படிங்கிறது ஒன்று. அதனாலதான் அவர்களுக்கு வந்து எங்க அணு ஆயுதம் செய்யப்பட்ட விஷயமே தெரிஞ்சது. இப்ப இந்த இஸ்பஹான்ல, இந்த ஃபோர்டிகோல, இந்த நடான்சாலையெல்லாம் அணு ஆயுதங்கள் செய்யறாங்க, அந்த யுரேனியம் செறிவூட்டப்படுகின்ற வேலை நடக்கிறது என்பதை கண்டுபிடித்தது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் தான். அதற்கு முன்பாக இதை ஸ்மெல் பண்ணி தான் இந்த அணு ஆயுத விஞ்ஞானிகளை பூரா பொறுத்தலாம். கிட்டத்தட்ட பதினெட்டு அணு ஆயுத விஞ்ஞானிகள், சயின்டிஸ்ட்.
அதனால சயின்டிஸ்ட் அடிக்கிறான். இதை வச்சுதான் நீங்க அணுகுண்டு தயாரிக்கிற.
அவன் என்ன நினைக்கிறான், அவனை காலி பண்ணிட்டா இவனை முடிஞ்சு போச்சு, அப்படித்தான் தூக்குனான்.
அப்ப ஈரானுடைய அடையாளம் அறிவியலும் தொழில்நுட்பமும்.
ஆமா, அதாவது சொல்றாங்கல்ல, அயதுல்லா கமேனி சொன்னாரு.
ஆனா ஈரானுடைய அடையாளமா அமெரிக்கா நமக்கு காமிக்கிறது மதம். எப்பா மதவாதிப்பா, அடிப்படைவாதி.
சரியா சரியான பாயிண்ட் சொல்றீங்க.
ஆனா அவன் அழிக்க நினைக்கிறது மதத்தை அடிப்படைவாதத்தை இல்லை, தொழில்நுட்பத்தை.
இல்ல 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 இந்த பார்வை தான் சரியான பார்வை தான். ஏனென்றால் iran என்றாலே அது வந்து ஒரு இஸ்லாமிய ஆட்சி, ஒரு அடிப்படைவாத ஆட்சி, பெண்களுக்கு எதிரானது, தீவிரவாதம், பெண்களை கொடுமைப்படுத்துகிற ஆட்சி, இந்த சமூகத்துல வந்து ஒரு மனிதாபிமான அற்ற, இப்படித்தான் நம்மளை வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
பெண்களுக்கு எதிரான ஆச்சு.
ஆனால் அடிப்படையில் iran கல்வியில் மேலோங்கி இருக்கின்ற ஒரு நாடாக இருக்கிறது. அந்த கல்வி ரொம்ப மேலோங்கி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆராய்ச்சியில் ரொம்ப உயர்ந்திருக்காங்க. பல்வேறு விஞ்ஞானிகள் அங்க இருக்காங்க. ஒரு ஒரு விஞ்ஞானி செத்து போனா இன்னொரு விஞ்ஞானி உருவாக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. இது ஒரு பக்கம். இப்ப இப்படி போனவர்கள் தான் வந்து இந்த மொசாத்துடைய திட்டம் என்பது என்னன்னா, அங்க ஆட்களை வந்து கைகளை கொண்டுட்டு போகணும். இப்ப நீங்க ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன்.
ஹமாஸுடைய தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியா அவர் வந்து ஈரானுடைய ஜனாதிபதியுடைய பதவியேற்பு விழா, புதிதாக பதவியேற்ற அந்த மசூத் பெஸ்கியான் பதவியேற்பு விழாவுக்கு தானே போனார். அங்கு வைத்துத்தானே அவர் கொல்லப்பட்டார். அது எப்படி கரெக்டா விருந்தினர் மாளிகையில தங்கியிருந்த போது அந்த ஏவுகணை மூல தாக்குதல் மூலமாக கொல்லப்பட்டது எப்படி அப்படிங்கிற செய்தியை இப்போது சொல்றாங்க. இதற்கெல்லாம் பின்புலமாக இருந்தது மொசாத், அங்கு இருக்கின்றவர்களை கையில வைத்திருந்தது தான். இதை வந்து கண்டுபிடிக்கிற காலகட்டத்துல வந்து கொரோனா காலகட்டம், அந்த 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 டைம்ல வந்து அவர்கள் ஊடுருவதற்கு ரெண்டாயிரத்தி இருபதுல உள்ள போயிருக்கான்.
ம் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா டயத்துல உள்ள வந்திருக்கான்.
இது காலங்காலமா திட்டமிட்டது. ரெண்டாயிரத்தி இருபதுல போனவன் அந்த இரண்டு மூன்று வருடங்கள் கொரோனா காலத்துல எளிதாக உள்ள நுழையிறதுக்கு அவனுக்கு ரொம்ப இருந்தது.
ஈரான்ல கொரோனா பாதிப்பு இருந்தது.
அது வெளியே வந்து அந்த அளவுக்கு பேசப்படலைனாலும் எல்லா உலக நாடுகளிலும் கொரோனா பாதிப்பு இருந்தது தானே. அந்த காலகட்டம் வந்து உலகம் முழுவதும் ஸ்தம்பித்து போன காலகட்டம். அது கொரோனா பாதிப்பு என்பதை விட உலகமே வந்து ஒரு மாதிரியாக ஸ்தம்பித்து போன காலகட்டம். ஊடுருவியது, அந்த அதிகாரிகளை உள்ள போய் பார்த்தது, பெரும் பணம் புழங்கியது. அவர்கள் எப்பொழுதுமே வந்து பெரும் பணம், கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் கோடி ரூபா வருஷத்துக்கு செலவழிக்கிறான்னா பாத்துங்க, இவ்வளவு செலவழிக்கிறான்.
பா
நீங்க வந்து ஒரு வேலையை முடிச்சு கொடு, ஒரு நூறு கோடி ரூபா தர்றேன்னா எப்படி நூறு கோடி தர்றேன், இந்த வேலையை முடிச்சு கொடு, வேலையை முடிச்சு கொடுத்துட்டா நூறு கோடி, என்ன ஒரு ரிஸ்க்,
நூறு கோடினா எவ்வளவு பெரிய விஷயம். அதுக்கப்புறம் போலீஸ் எல்லாத்தையும் பணத்தை வச்சு வாங்கிடுவானவே.
முடிஞ்சிடலாம் அப்படின்னு அப்படித்தான் உள்ள வந்தவங்க. அதே மாதிரி பெண்களை வைத்து காரியத்தை சாதிப்பது, குடும்பத்தை கடத்தி போய் மிரட்டுவது, இந்த வேலைகள் எல்லாம் பயங்கரமா செய்வானுங்க.
அதெல்லாம் தமிழ் சினிமா தெலுங்கு சினிமா பாருங்க.
அது மாதிரி அது மாதிரி நடந்திருக்கே, அது மாதிரி நடந்திருக்கே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் உகாண்டாவை ஆட்சி செய்த இடியமின் காலத்துல ஒரு நிகழ்ச்சி நடந்தது. இதோட இதோட தொட்டு பேசுறேன். அப்பொழுது வந்து ஏர் பிரான்ஸ் விமானம் நம்ம படிச்சிருக்கோம். இடியமின் வந்து உகாண்டால வந்து ஒரு ஆட்சியாளராக இருக்கான், சர்வாதிகாரி, அவனை பத்தி கூட நம்ம பேசியிருக்கோம். அவனுக்கு இஸ்ரேலுக்கு ஏழா பொருத்தம். அப்பொழுது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாளர்கள் ஏர் பிரான்ஸ் விமானத்தை கடத்திட்டு போய் உகாண்டால கொண்டு போய் விட்டானுங்க. காசு கேட்கிறானுங்க, ஐம்பது லட்சம் டாலர் எங்களுடைய ஆட்களை எல்லாம் நீ விடுதலை பண்ணணும்னு சொல்லும் பொழுது, இந்த மொசாத்துடைய வேலை ரொம்ப எப்படின்னா, அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க ஏர்போர்ட்ல வந்து விமானம் நிறுத்தப்பட்டிருக்கும். உகண்டாவுடைய அதிபர் இடியமீனு வெள்ளை கலர் பென்சில் வருவார். வெள்ளை கலர் பென்சிலை பார்த்துட்டு அந்த பெண்களையும் குழந்தைகளையும் விட்டுருங்கன்னு சொல்லி அவர் தான் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதெல்லாமே வரலாற்றில் இது பேச்சுவார்த்தை நடத்தி பெண்களையும் குழந்தைகளையும் விட்டு விட்டு அந்த இஸ்ரேலை நாட்டை சார்ந்தவர்களை மட்டும் பிடிச்சு வச்சிருக்காங்க. இது அங்க நடக்குது. அந்த காலகட்டத்துல இந்த மொசாத் ஒரு ஒரு தனி விமானத்துல, அது வந்து உகண்டா அதிபருக்கே அந்த மக்களுக்கே தெரியாம ஒரு கார்கோ விமானத்துல சரக்கு வர்ற மாதிரி வேற நாட்டுக்கு போய் வந்து இறங்கி அந்த நாட்டுக்குள்ள வந்து ஏற்கனவே இப்படி வந்து ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்துல வந்து ஒரு ஒரு வெள்ளை கலர் பென்சில வந்து உகண்டா அதிபர் இடியமீன் வந்து இவங்களை பாக்குறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஏர்கோ விமானத்துல வந்து இதே மாதிரி ஒரு பென்ஸை கொண்டு வந்து பென்ஸ் மூலமாக உள்ள வந்து இவர்களை அட்டாக் செய்து காப்பாற்றியதும் மொசாத்துடைய திட்டம். அது நடந்துச்சு.
எப்படிப்பட்ட செய்வாங்க அந்த அளவுக்கு இவர்கள் மொசாத் என்பது என்னன்னா எதுலையும் இறங்கக்கூடியவங்க. ஆனால் அது மிகப்பெரிய இதாகி கடைசியில் பார்த்தீங்கன்னா இடியமீன் வந்து இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்து ஒரு யுத்தம் மாதிரியான ஒரு சூழலாம் ஏற்பட்டது. இதுல வந்து இப்ப அந்த தீவிர அந்த அந்த மக்களே கொல்லப்பட்டாங்க, கடத்தப்பட்டவர்களே கொல்லப்பட்டாங்க. இதெல்லாம் வரலாறு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, மொசாத்துடைய இது வந்து என்னன்னா, உலகம் மொசாத்துடைய தலைவர் இந்த டேவிட் பர்னி என்ன சொல்றாருன்னா, நாங்கள் மொஸ் இஸ்ரேலுக்காக எந்த எல்லைக்கும் போக தயாரா இருக்கோம். அதான் இதனுடைய உதாரணம். எந்த எல்லைக்கும் போவோம், யாரை வேணாலும் தூக்குவோம், நாங்கள் வந்து இந்த உலகம் முழுவதும் ஊடுருவி இருக்கோம். அப்படித்தான் ஈரான்ல அவங்க ஊடுருவுறாங்க. அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு எழுநூறு பேர் கைது செய்யப்பட்டாங்க. ஒரே ஒரு சம்பவம் சொல்றேன். ஆனால் கைது செய்யப்பட்டவர்கள் எவருமே israel நாட்டை சார்ந்தவர்கள் அல்ல. அது முக்கியமானது. எல்லோருமே iran, மற்ற நாடுகள், கஜகஸ்தான் இப்படிதான் இருக்காங்க. இதில் இந்தியர்களும் அடக்கம்னு சொல்றாங்க. இப்படி எல்லாமே பணத்துக்காக உள்ள போனவங்க. ஏன் இப்படி வந்து மொசாத் வந்து இஸ்ரேலிய மக்களை, யூத மக்களை இதுக்கு பயன்படுத்துறது இல்லைங்கிறதுக்கு ஒரு சம்பவம் இருக்கு.
அந்த நாட்டுக்காரனை தான் பயன்படுத்துவான்.
அந்த நாட்டுக்காரன் தான் பயன்படுத்துவான், அடிப்பான்.
அந்த நாட்டுக்காரனை வச்சு அந்த நாட்டை அடிக்கிறது.
ஏன் பயன்படுத்துறது இல்லைன்னா, ஒரு சம்பவம், காலித் மிஷல் அப்படிங்கிறத பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு ஹமாஸோட தலைவராக அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறார் காலித் மிஷல் இளைஞர். அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் மொசாத் வந்து அவர்கள் நாட்டை சார்ந்தவர்களை தான் உளவாளிகளை அனுப்பும். தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழுல காலித் மிஷல் வந்து ஜோர்டன்ல இருக்கார். அதாவது ஹமாஸுடைய அலுவலகம் ஜோர்டன்ல இருக்கு. ஏற்கனவே ஜோர்டனுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. ஜோர்டனுடைய மன்னர் ஹுசைனுக்கும் இஸ்ரேலுடைய அதிபர் அப்பொழுதும் இவர் தான் இருந்தார், nethanyahu தான் இருக்காரு இருக்காரு அவருக்கு ஒப்பந்தம் போட்டதுனால அந்த ஒப்பந்தத்தின் முக்கியமான சாராம்சம் என்னன்னா, ஜோர்டனுக்குள் israel எந்த பிரச்சனையும் செய்யக்கூடாது.
nethanyahu தான். அவர் மன்மோகன் சிங் காலத்துல இருந்தே அவர் தானே.
ஏன்னா ஜோர்டன் ஆற அவங்க பங்கீடு செய்யறாங்க, ஜோர்டனுக்குள் அவர் உள்ளேயே வரக்கூடாது, இதுதான் ஒப்பந்தம். அதே மாதிரி இஸ்ரேலுக்குள் ஜோர்டன் வராது. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் israel எதுலையுமே கலந்துக்கிறது இல்லை. பாலஸ்தீன மக்கள் விஷயத்தில் கூட israel வந்து எதையுமே, ஜோர்டன் எதையுமே பண்ணாமல் இருப்பதற்கு காரணம் அந்த ஒப்பந்தம் தான். இந்த காலகட்டத்தில் காலித் மிஷல் அவருடைய அலுவலகம் வந்து அமான்ல இருக்கு. அமான் என்பது ஜோர்டனுடைய தலைநகரம். இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு நாளும் காலித் மிஷல் மாலை நேரத்தில் அலுவலகம் வருவார். காரை வந்து பார்க்கிங்ல நிப்பாட்டுவார், அலுவலகத்துக்கு போவார். இதை கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த நேரத்துல இரண்டு கோமாளிகள் அந்த இடத்துல வந்து வேடிக்கை காண்பது என்பது ஒரு ஒரு மாத காலமாக வழக்கமாக இருக்கிறது. இந்த கோமாளி முகத்தை போட்டுட்டு கோமாளி வேலைகள் செய்வது இது நடந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் வரும்பொழுதும் காலித் மிஷல் இதை பார்ப்பார். அவருக்கு தெரியாது இந்த கோமாளிகள் மொசாத்துடைய உளவாளிகள் என்று, இஸ்ரேலிலிருந்து வந்தவர்கள். அன்று ஒரு நாள் இவர் நடந்து வரும் பொழுது இந்த கோமாளிகள் வழக்கம் போல தண்ணீர் பீச்சி அடிப்பார்கள் மக்களை பார்த்து.
ம்
இவர் முகத்திலையும் தண்ணீர் பீச்சி அடிக்கிறாங்க.
ம்
இவர் சிரிச்சுக்கிட்டே தொடர்த்தி கொண்டே அலுவலகம் போகிறார்.
ம்
ஏன்னா அங்க அவருக்கு பிரச்சனை இல்லை, பாதுகாப்பு இருக்கிறது, ஜோர்டான்ல அவர் ஒன்றும் பண்ண மாட்டாங்க நம்பிக்கை இருக்கிறது. கொஞ்ச நேரத்திலே தெரிந்து போய்விட்டது தன் முகத்தில் அடித்த தண்ணீர் என்பது விஷ தண்ணீர் என்று.
ம்
மயக்கப்பட்டு கீழே விழுகிறார். அவரை வந்து கிங் ஹுசைன் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க.
இந்த உளவாளிகள் தப்பிக்கிறாங்க. ஜோர்டன் காவல்துறை பிடித்து விட்டது. அப்பொழுதுதான் தெரிகிறது இந்த ஜோக்கர்கள் இஸ்ரேலில் இருந்து அனுப்பப்பட்ட மொசாத் உளவாளிகள். அவர்கள் israel நாட்டை சேர்ந்தவர்.
ம். ஓ, அவங்க israel நாட்டை சேர்ந்தவங்க.
தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் அப்படித்தான் இருந்துச்சு.
ம்.
கைது பண்ணப்பட்டாங்க. பெரிய பரபரப்பு.
israel வந்து அந்த தேசிய இனம் வந்து ஃபீச்சர்ஸை வச்சு கண்டுபிடிக்க முடியாதா? இப்போ நம்ம நாட்டுக்குள்ள ஃபாரினர் வந்தால் அவங்கள பார்த்து கண்டுபிடிப்போம்ல. இப்போ iran இப்போ பார்சிக்கும் ஒரு israel தேசிய இனத்துக்கும் முகம் வித்தியாசம் தெரியாதா?
இல்லை தெரியும், ஹிப்ரு மொழி பேசுவாங்க, அரபி மொழியும் கொஞ்சம் பேசுவாங்க, கண்டுபிடிச்சிட முடியும்.
ஆ ஆ
நம்ம ஒரு கேரளாக்காரரே கண்டுபிடிக்க மாட்டோமா?
ஆ ஆ.
ஒரு மலையாளியே கண்டுபிடிச்சிட மாட்டோமா?
ம் ம்
அந்த தமிழ் தான் பேசினா கூட கொஞ்சம் ஒரு வார்த்தை நமக்கு தெரிஞ்சிடும்ல.
ம்.
இலங்கை தமிழே கண்டுபிடிச்சிருவோமே.
ஆமாம்.
என்ன கதைக்கிறீங்கன்னு கேட்டால் கண்டுபிடிச்சிருவோம், நீங்க இலங்கையான்னு கேட்டுருவோம்.
ம் ம்
இப்போ இப்படி கைது செய்யப்பட்ட உடனே இந்த சம்பவத்தை மட்டும் முடிச்சுக்கிறேன். உடனடியாக ஹுசைன் வந்து போன் அடிக்கிறார். அப்பொழுது ஜனாதிபதியாக இருந்தவர் கிளின்டன், அவர் தான் ஒப்பந்தம் போட்டார் தொண்ணூத்தி ஏழுல.
ம் ம்.
இது மாதிரி வந்து ஜோர்டனுக்குள் வந்து israel மொசாத் படையினர் இப்படி வந்து நாங்கள் அடைக்கலம் கொடுத்த ஒருவருக்கு வந்து விஷத்தை பாய்ச்சி விடாங்க.
அப்படி ஜோர்டன் ஜோர்டன் கேட்குது.
அவர் ஜோர்டன் கேக்குது.
ஆ
கிளின்டன் உடனே nethanyahu கடிக்கிறார், என்ன செஞ்சிட்டீங்க, உடன்படிக்கையை மீறிட்டீங்க, உடனடியாக விஷம் மறிப்பு விஷமுறிப்பை அனுப்பி விடுங்க ஹாஸ்பிட்டல், அவர் காப்பாற்றப்படணும். அந்த காலித் மிஷல் கொல்லப்பட்டு விட்டால் நாங்க வந்து இனி அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணாங்க ஒரு முடிவு எடுக்கிறார். அப்பொழுது ஹமாஸ் இன்னொரு கோரிக்கை வைக்கிறது. ஹமாஸுடைய ஃபவுண்டர் அகமது யாசின், அவர் வந்து ஒரு ஊனமுற்ற ஒரு இப்ப சக்கரை நாற்காலில் தான் போவார். அவர் சிறையில் இருக்கார் பாலஸ்தீனத்துல. அவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்கிறாங்க. அவரையும் இந்த விஷம் முறிப்பு மருந்தையும் கொண்டு ஹெலிகாப்டர் வருது டெல் அவிவ்ல இருந்து ஜோர்டானுக்கு. அந்த காலித் மிஷல் காப்பாற்றப்படுகிறார். அதுக்கப்புறம் எடுத்த முடிவு தான், மொசாத் இனிமேல் வெளிநாடுகளில் இது போன்ற உளவு செய்தால் இஸ்ரேலியர்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு. ஏன்னா ஈஸியா சொல்லிடலாம்ல, அவங்க எனக்கு இப்ப ஈரான்ல எழுநூறு பேர் கைது செய்யப்பட்டாங்க. இன்னைக்கு இந்த டேவிட் பர்னியா சொல்றார், அவர்கள் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. நீ புரிஞ்சுக்கணும், எங்களுக்கு சம்பந்தம் இல்லை.
ம். அவன் எங்க நாட்டுக்காரன் கிடையாது.
ஏனென்றால் இந்த உதாரணம், இந்த சம்பவம் அவர்களுக்கு சொன்னாங்க. அப்போ அப்பொழுது மொசாத்துல வந்து தலை தலை தலைவராக இருந்தவர் ஓய்வு பெற்றவர் ஒரு புத்தகம் எழுதினார்.
ஆ ஆ.
அவர் சொன்னார் அவர் சொன்னார் நாங்கள் வந்து பாடம் கற்றுக்கொண்டோம். இந்த காலித் மிஷல் விஷயத்தில் மொசாத் ஒரு பாடம் கற்றுக்கொண்டது. அதிலிருந்து இன்று வரை வெளிநாடுகளில் எந்த ஒரு israel நாட்டு குடிமகனும் உளவு வேலை செய்வதில்லை. நம்ம எதுக்கு நம்ம நாட்டு மக்களை அனுப்பணும், அவங்கள வச்சு முடிப்போங்கிற முடிவு எடுத்தாங்க.
அவங்கள வச்சு அடிப்போம்.
இப்ப அப்படித்தான் நடந்திருக்கிறது. அந்த காலித் மிஷல் தான் இன்னைக்கு ஹமாஸுடைய புதிய தலைவர். அதை புரிஞ்சுக்கங்க.
ம்.
இந்த சம்பவத்தை ஏன் சுட்டி காமிக்கிறேன்னா, இன்னைக்கு இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டு விட்டார். இதுக்கு முன்பாக இருந்த பல்வேறு தலைவர்கள் கொல்லப்பட்டு விட்டாங்க. இப்பொழுது இளம் தலைவராக இன்னைக்கு அப்பொழுது இருந்தவர் இன்னைக்கு வந்து ஒரு நடுத்தர வயதில் ஒரு முக்கியமான தலைவராக இருக்கின்ற காலித் மிஷல் தான் இன்னைக்கு ஹமாஸோட தலைவர். அது ஒன்று. இப்ப இந்த ஈரானுக்கு வருவோமே. இந்த ஈரானில் இன்னைக்கு எழுநூறு பேர் கைது செய்யப்பட்ட உடனே கொந்தளிச்சு போயிட்டாங்க. அங்க இருக்கின்ற உச்சபட்ச மதகுரு, அங்க வந்து எப்படின்னா அந்த ஷியா பிரிவுக்கென்று ஒரு மதகுரு இருப்பாங்க. இப்போ வந்து சன்னி முஸ்லீம்கள் அது மாதிரி இல்லை. இப்போ மெக்கால இருந்தா கூட அவர்கள் நேரடியாக உத்தரவிடுவதில்லை அந்த மாதிரியான.
ம்
ஆனால் ஈரானில் இருக்கின்ற ஷியா பிரிவு மதகுரு அவருமே வந்து ஒரு அதிகாரம் படைத்தவர். கடந்த காலங்களில் இந்த வேலையை வந்து எழுபத்தி ஒன்பது எண்பதுகள்ல கொமேனியே செய்வார். அவரே உச்சபட்ச குருவாக இருந்தார்.
ம் ம்
அந்த புரட்சிக்கு அப்புறம், iran புரட்சிக்கு அப்புறம் அந்த பத்து வருடம் இல்ல, இப்ப இருக்கின்ற கமேனி அவருடைய வாரிசு, அவர் மதகுருவாக இல்லை, அவர் அரசியல் தலைவராக இருக்கிறார்.
இப்பயும் அவர் தானே மதகுரு?
அவர் முன்னாடி இருந்தவர் மதகுருவாக இருந்தார். இப்ப இவர் ஒரு மதகுருவை வச்சிருக்காங்க. இருந்தாலும் கமேனிக்கு வந்து கீழே தான் இருப்பாங்க. அவர் என்ன ஒரு ஃபத்துவா, ஃபத்துவா என்றால் கட்டளை, ஃபத்துவா என்றால் தீர்ப்பு, ஃபத்துவா என்றால் உத்தரவு, எப்படின்னா எடுத்துக்கலாம்.
தண்டனை இல்லையா? ஆ
அதன் அடிப்படையில் இரண்டு முக்கியமான உத்தரவுகளை கொடுத்திருக்காங்க. என்ன உத்தரவு? நம்மளுடைய உச்சபட்ச தலைவர் கமேனியை கொல்வதற்கு நாங்கள் எளிதான டார்கெட் என்று வெளிப்படையாக சொன்னதற்கு, iran மேல் தாக்குதல் நடத்தியதற்கு ட்ரம்ப் உயிர் வாழ தகுதியற்றவர். ஒரு ஃபத்வா, ஒரு உயிர் வாழ தகுதியற்றவர்.
ஏப்பா.
அது மட்டுமல்லாமல் இதற்கு உடந்தையாக இருந்த nethanyahu அவரும் உயிர் வாழ தகுதியற்றவர்கள். இரண்டு பேரும் கொல்லப்பட வேண்டியவர்கள். இது ஃபத்வா. நீங்க நினைக்கிற மாதிரி வெறுமனே போற போக்குல சொல்றது இல்லை. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இதே வந்து தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்துல சல்மான் ருஷ்டியை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சாத்தானின் வெர்சஸ் என்கிற, அதாவது சாத்தானின் கவிதைகள் என்று குரானை கொச்சைப்படுத்தி முகமது நபியை கொச்சைப்படுத்தினார்னு சொல்லி அந்த புத்தகம் புத்தகம் வந்து iran பல்வேறு நாடுகளில் தடை செய்யப்பட்ட புத்தகம்.
ம் ஆமா ஆமா, சாத்தானின் ஓவியங்கள். ஆமா.
அந்த புத்தகத்தை எழுதிய இந்த சல்மான் ருஷ்டி கொல்லப்பட வேண்டியவர் என்று ஃபத்வா கொடுத்தாங்க. அதுதான் கடை கடந்த முறை கொடுக்கப்பட்ட ஃபத்வா.
ம்
அதுக்கப்புறம் இத்தனை வருஷத்தில் பெரிய ஃபத்வா கொடுக்கப்படலைங்க.
ம்
அது மட்டும் இல்லாம அப்படி அவர் தலையை கொண்டு வந்தால் நாங்கள் வந்து ரெண்டரை மில்லியன் டாலர் கொடுக்குறோம்னு சொன்னார் அப்ப இருந்த கம்பெனி.
ம் ஓ, அதுவும் இதே காமினி சொன்னது தானே?
அதனால சல்மான் ருஷ்டி இவருடைய இவருக்கு முன்பாக இருந்தவர் அந்த ஆரம்ப கம்பெனி, அவர் அதே அந்த உத்தரவை இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்றாங்க.
ஓ ஓ ஓ
இப்ப இருக்கின்றோ அதை வந்து மாற்றவே இல்லை. இதனால் பல்வேறு இடங்களில் சல்மான் ருஷ்டி தாக்கப்பட்டார், கத்தி குத்து நடந்தது, அவருடைய பாதுகாவலர்கள் கொல்லப்பட்டாங்க. இன்னுமே வந்து அவர் வெளியே நடமாட முடியாத அளவிற்கு போனது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவருடைய ஃபத்வா என்பது நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு மைக்ல சொல்லக்கூடிய ஃபத்வா இல்லை, தீர்ப்பு இல்லை. இப்போ வந்து நெதன்யாகுவும் உலக அளவில் வீச்சிருக்கும்.
உல உலகளவில் வீச்சிருக்கோம்.
நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு ட்ரம்ப் வந்து அரபு நாடுகளில் சுதந்திரமாக வந்து போயிட முடியுமா? இன்னைக்கு அரபு நாடுகளில் iran சம்பந்தப்பட்டவர்கள் இருப்பாங்க, ஈரானுக்கு ஆதரவாளர்கள் இருப்பாங்க. இந்த ஃபத்வா என்பதை அவர்கள் ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு இருப்பாங்கல்ல. இப்ப ஏற்கனவே பெனின்சுவேலியால அங்க இருக்கின்ற யாரோ ஒருத்தர் துப்பாக்கி சுட்டு காதை உரசிட்டு போலையா?
ஆமா ஆமா. ஆனா நீங்க சொல்றீங்க அரபு நாடெல்லாம் அமெரிக்கா சொல்றதை கேட்கற நிலையில இருக்கு, காமினி சொல்றதை கேட்கற நிலையில இருக்கு.
இல்ல, அரபு நாடு அரபு நாடை ஆட்சி செய்பவர்கள் கேட்காம இருக்கலாம்.
அவன் வர்த்தகத்தளம் வணிகத்தளம் எல்லாத்தையும் ம் மக்கள் சொல்றீங்க.
இன்னைக்கு வந்து கத்தார் அரசாங்கம் அமெரிக்காவோட நெருக்கமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஈரானையும் பகைச்சுக்கல. நீங்க இந்த அரபு நாடுகள் யாருமே ஈரானை பகைச்சு கொள்ளல, அதையும் புரிஞ்சு கொள்ளணும்.
ம் ம்
ஆனால் அங்க இருக்கின்ற மக்களுக்கு இன்னைக்கு ஏற்பட்ட மனமாற்றம். இன்னைக்கு சவுதி அரேபியால அங்க மக்கள் வந்து இன்னைக்கு அவர் படத்தை கொண்டுட்டு ஓடுறத, ஊர்வலம் போறதை பா காமிக்கிறவன், இதெல்லாம் புதுசு தானே. கத்தாரில் அவருக்கு நான் ஆதரவு பெருகி இருக்கேன். பல்வேறு அரபு நாடுகளில், துனிசியா போன்ற நாடுகளில் அவருக்கான ஆதரவு. இந்தியாவில் இந்தியாவில் பெரும்பான்மையா இருப்பவர்கள் சன்னி முஸ்லீம் தான், ஷியா கிடையாது. இந்தியாவில் இருப்பவர்கள் ஏன் ஈரானை ஆதரிக்கிறார்கள்? அப்ப இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் எப்படி ஏற்பட்டது? இப்ப iran வந்து இந்த கொடுத்த ஃபத்வா என்பது நீங்க நினைச்ச மாதிரி ஒரு எளிதான ஃபத்வா இல்லை. அது ட்ரம்ப் வந்து நீங்க அமெரிக்காலேயே பாருங்களேன், பெனின்சுவேலியாலேயே அவருக்கு வந்து ஒரு பெரிய த்ரெட் ஏற்பட்டு அது காப்பாற்ற அவர் உயிர் பிழைத்ததே பெரிய விஷயம். அதுல என்ன சதி இருக்கு, இல்ல அரசியல் இருக்கு, அது பின்னாடி இருக்கின்ற அந்த கான்ஸ்பிரசி பத்தி நம்ம போகல. ஆனால் அவருக்கு ஏற்பட்டுச்சுல. இப்ப இப்போ இப்பொழுது இப்போது மட்டுமல்ல, அவர்கள் பதவி இருக்கின்ற காலத்தில் சரி, பதவி போனதுக்கு அப்புறம் இந்த ஃபத்வா என்பது அவர்கள் இறுதி காலம் வரைக்கும் இந்த ஃபத்வா இருக்கும்.
தொடரும். ம் ம்
இப்ப நீங்க வந்து nethanyahu இன்னைக்கு இருக்கார், நெதன்யாகுடைய காலம் முடிந்து இன்னொருத்தர் பிரதமர் ஆயிட்டா நெதன்யாகுக்கு அந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பு இருக்குமா?
ம்
ட்ரம்புக்கு அந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்குமா? இப்ப இருக்கின்ற ஹசன் ஒபா ஒபாமா வந்து ஹுசைன் ஒபாமா வந்து பாதுகாப்பு இருக்கா? இல்ல வந்து அங்க இருக்கின்ற முன்னாள் பைடன் இருக்காரு, அவருக்கு வந்து இதே பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களா? இல்ல அவரை பத்தி நம்ம பேசுறோமா? அப்ப அவர்கள் தனித்தனி மனிதர்களாகத்தானே இருப்பாங்க. முன்னாள் ஜனாதிபதி அந்த காலகட்டத்திலையும் அவர்களுக்கு ஆபத்து இருக்கும்ல. ஏன்னா அந்த ஃபத்வா ஜனாதிபதி இருக்கும் வரை கிடையாது, அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறையும் வரை இந்த ஃபத்வா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் எந்த காலத்தில் வேண்டுமானாலும் அவர்களுக்கு அந்த அச்சுறுத்தல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஃபத்வா. மொசாத்துடைய ஸ்டைல் அப்படிதான்.
ம்
மொசாத் வந்து ஒருத்தரை கொல்ல வேண்டும் என்றால் நாங்கள் எத்தனை வருடம் வேண்டுமானாலும் காத்திருப்போம். அதுக்கு உதாரணம் இருக்கு. ஹிட்லருக்கு கூடவே இருந்தான் ஹிச்மேன் ஒருத்தன், அவன் தான் அந்த வதை முகாமையெல்லாம் வந்து நடத்தினான் எங்க ஆஸ்விட்ச்ல.
ம் ம் ம்
israel சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறம், சுதந்திரம்னா பாலஸ்தீனத்திலிருந்து பிரிந்து வந்ததுக்கு அப்புறம், அந்த நாட்டை பிளந்ததுக்கு அப்புறம் அவர்கள் ஒரு லிஸ்ட் போட்டாங்க. ஏன்னா முப்பத்தி ஏழுலயே வந்து மொசாத்துடைய ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம் ம்
நாற்பத்தி எட்டுல தான் சுதந்திரம் இஸ்ரேலுக்கு, முப்பத்தி ஏழுலயே மொசாத் ஏற்படுத்தப்பட்டு விட்டது. அப்பொழுதே அவர்கள் லிஸ்ட் போட்டாங்க, நமக்கு யாரெல்லாம் கஷ்டம் கொடுத்தானோ அவனை தூக்கு. israel சுதந்திரம் கிடைச்ச அப்புறம் நாற்பத்தி எட்டுக்கு அப்புறம் நாற்பத்தி ஒன்பதுல முடிவு எடுக்கிறாங்க.
ம்
ஏன்னால் இஸ் உங்களுக்கு வந்து மொசாத்துடைய கம்ப்ளீட் அந்த டீம் வந்து பிரதமருக்கு மட்டுமே கட்டுப்பட்டது, யாருக்கும் கட்டுப்பட, போலீஸுக்கோ ராணுவத்துக்கோ அங்குள்ள யாருக்குமே கட்டுப்படாது. அப்போ ஒரு ஒரு மீட்டிங் ஒன்று போட்டாங்க. அதாவது இஸ்ரேலுடைய முதல் பிரதமராக வந்து பென்குரியன், அவர் வந்து இங்கிலாந்துடைய பிரதமர் சர்ச்சிலுக்குலாம் ரொம்ப நெருக்கமான நண்பர்.
ம் ம்
அந்த காலகட்டத்தில் ஒரு மீட்டிங் போட்டாங்க. போட்டு யாரெல்லாம் israel, அதாவது யூத மக்கள் உலகம் முழுவதும் பரவி இருக்கும் பொழுது நமக்கு கெடுதல் பண்ணாங்களோ அவங்கள பூரா தூக்குன்னு சொன்னாங்க. அந்த லிஸ்ட்ல வந்து ஹிட்லர் இறந்து போனதுனால ஹிட்லர் பேர் இல்லை, ஹிச்மேன் பேர் இருந்தது. அவர் மட்டும் தான் தேடிட்டே இருந்தாங்க. இருபது வருடமா அவர் எங்கேன்னு கண்டுபிடிக்க முடியல.
ம்.
இறுதியாக அந்த அறுபது எழுபதுகளில் அவர் அர்ஜென்டினால இருக்காரு, வேற பேரை மாத்திட்டு வாழ்றாருங்கிற தகவல் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க நம்ப மாட்டீங்க, தனி விமானத்தை கொண்டுட்டு போய் அர்ஜென்டினா அரசுக்கே தெரியாம தூக்கிட்டு வந்தாங்க.
தூக்கிட்டு வந்து கொன்னுட்டாங்க.
தூக்கிட்டு வந்து நீதிமன்றத்தில் நிப்பாட்டி கேஸ் நடத்தி தூக்கு தூக்கிலிட்டாங்க. இப்படிப்பட்ட அமைப்புன்னு சொல்ல வரேன். இந்த ஸ்டைல்ல வந்து மொசாத் வேலை பண்ணுவாங்க.
ம். ம்.
அவர்களுக்கே இன்னைக்கு டஃப் கொடுக்குற மாதிரி தான் இன்னைக்கு இந்த ஃபத்துவா. நீ என்னடா எங்க நாட்டுல ஊடுருவியா, அந்த நெத்தன்யாவுக்கே நாங்கள் ஃபத்துவா கொடுக்குறோம், அவர் கொல்லப்பட வேண்டியவர்னு, எங்களால் ஒரு நாள் கொல்லப்படுவார் அப்படின்னு. இப்ப இது இதெல்லாம் எப்படி போகுது? இது இது நம்ம நினைச்ச மாதிரி வந்து ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல.
ம்.
இன்னைக்கு ஒவ்வொருத்தனா தூக்குல போட்டுக்கிட்டே இருக்காங்க. எழுநூறு பேர், எனக்கு தெரிந்து எழுநூறு பேருமே உயிர் கா தப்பிப்பாங்களான்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் ரெண்டு பேர் மூணு பேர் தூக்கு நடந்துகிட்டே இருக்கு. இப்ப இது ஒரு அடுத்த கட்ட பரிமாணமாக இன்னைக்கு போயிருக்கு israel ஈரானுடைய பிரச்சனையில. இப்ப இது போர் முடிவடைந்தாலும் அவர்களுக்குள் நீர்பூத்த நெருப்பாக அந்த குரோதமும் வன்மமும் அந்த போருடைய அந்த எரிச்சலும் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு பலமுறை நம்ம சொல்லியிருக்கோம், பேசும்போது பேசியிருக்கோம். இதே கொமேனி வந்து ஆஹ், வெள்ளிக்கிழமை அன்று மக்கள் மத்தியில பேசும்போது சொன்னார், எங்களுடைய தலைவர்கள் இஸ்மாயில் ஹெனியா, ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் நஸ்ருல்லா, அதே போன்று மற்ற தலைவர்கள் எல்லாம், ஈரானுடைய புரட்சிகர படை தளபதியாக இருந்தவர்கள் ஒரு ஏழு எட்டு பேர், இது போன்று இருபதுக்கு மேற்பட்ட முக்கியமான தலைவர்களை இவர்கள் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நாங்கள் சும்மாலாம் கடந்து போயிட முடியாது. போர் முடிந்தாலும், போர் அது அந்த காலம் கடந்தாலும் இதற்கான ரிவெஞ்ச் வந்து முடியாது. அது அதற்கான பதிலை அவர்கள் israel கொடுத்து தான் ஆகணும். அதனுடைய முதல் படி தான் இந்த ஃபத்வா, முதல் படி தான்.
ம்.
அதற்கு அடுத்து இருக்கின்ற நபர்கள், இந்த டேவிட் பர்னியா, இவர் பேரும் அங்க இருக்கிறது.
ம். ஆனா அவர் israel இருக்காரு.
israel Katz, அதான் சொல்றேன், israel காட்ஸ், அவரும் பாதுகாப்பு அமைச்சர், israel காட்ஸ், இவர்கள் பேரெல்லாம் அங்கு இருக்கிறது. இவர்கள் என்றாவது ஒரு நாள் கொல்லப்படுவார்கள் என்பதுதான் iran சொல்கின்ற செய்தி. இது வேணா நமக்கு வேடிக்கையா தெரியலாம், எங்க இருக்கோம் வந்து கொன்றுவாங்களா பண்ணிடுவாங்களா. ஆனால் இதற்கான கால அவகாசம் இல்லை, கால அவகாசம் இல்லை.
ம்.
எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். காலம்தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். இதுதான் இப்போது ஈரானில் இருக்கின்ற தற்கால நிலைமை.
ம். அப்ப அந்த போருக்கு பின்னாடி அவர்கள் வேறு விதமான யுத்தத்தை மறைமுகமா தொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மறைமுகமா இல்ல, வெளிப்படையா.
ஆமா,
இப்ப ஈரானுக்குள்ள சிக்கின அந்த ஈரான் குற்றவாளிகள் அம்புட்டு பேரும் கண்டிப்பா முடிச்சிருவாங்க.
யாருமே வெளியே வர போறதில்லை. அவங்க சொல்லிட்டாங்களே,
சரி, இவர்களை மீட்க அமெரிக்கா israel ஒரு முயற்சி எடுக்கு.
எப்படி பேசும்? அதான் இந்த இந்த டேவிட் பர்னியா சொல்றாரு என்ன, எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்றாங்கன்னா காரணம் என்ன? அவர் என்ன israel குடிமக்களா நாங்க போய் அனுப்புறதுக்கு?
அப்ப அப்ப காட்டி கொடுத்தவனுக்கு இவன் கைவிட்டுட்டான்.
கிடையாது. சர்வா அதானே சர்வாதிகார நாடுகளுடைய அந்த இது அடிப்படை அதுதானே. மாட்டிக்கிட்டவும் மாட்டிக்கிட்டது தான். எங்க காந்தியை கொலை செய்தவனையே வந்து எங்கால் இல்லைன்னு சொன்ன நாடு தானே நம்மளே நான் பார்த்துருக்கோமே. இதுதானே அடிப்படை. அதனால வந்து மாட்டிக்கிட்டதோடு முடிஞ்சது, அவ்வளவுதான். பணம் கொடுத்துருக்கோம்ல, கோடிக்கணக்கில் பணம் கொடுத்துருக்கோம்ல.
ம். ம். குடும்பத்தெல்லாம் விட்டுருவாங்க.
குடும்பத்தை விட்டுருவாங்க. ஆனால் அதுவும் சொல்ல முடியாது, குடும்பம் தொடர்பு இருந்தால் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு வகையில எழுநூறு பேரை கைது செய்து இன்னைக்கு சிறையில் இருக்காங்க, விசாரணை நடந்து கொண்டிருக்கு.
எழுநூறு பேர் கூட தூக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு தீர்ப்புக்கெல்லாம் வெயிட் பண்ண தேவையில்லை, அவர்கள் மேல் குற்றம் இருக்கிறது என்று ஒரு சாட்சியம் இருந்தால் கூட போதும்.
ம். தூக்கில் போட்டுருவாங்க.
ஒருத்தர் வந்து இவர் இவர் தான் என் கூட வந்தான், இவனை என் கூட வந்து தான் உளவு பார்த்தான்னு சொன்னா கூட போதும், முடிந்து விட்டு.
ம்.
இதுதான் இப்பொழுது நிலைமை.
கண்டிப்பாக போருக்கு பின்னாடி ஈரானில் என்னென்ன மாதிரி வேலைகளை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, போருக்கு பாதிப்புக்கு யார் காரணிகள் என்பதை எப்படி பண்ணுறாங்க, மொசாட் என்ன மாதிரியெல்லாம் இந்த உளவு வேலை பார்க்கும் நாட்டுக்குள்ளேயே போய் இந்த விஷயத்தை எப்படி iran அணுகியிருக்கு, இந்த பத்துவாங்கிற கான்செப்ட் எந்த அளவுக்கு வேர்ல்டு லெவலில் வீரியமாக அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும் போன்ற பல்வேறு விஷயங்களை இந்த நேர்காணல் எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி தலைவர்.